வணக்கம். தலை என்று அவருடைய ரசிகர்களால் அன்போடு அழைக்கக்கூடிய அஜித்குமாருக்கு மற்ற நடிகர்களை விட கூடுதலான சிறப்புகள் பல சிறப்புகள் உண்டு. என்ன அப்படின்னா, முதல் சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் சொந்த காலில் வந்தவர். அதென்ன சொந்த காலில் வந்தவர், மற்றவங்கெல்லாம் வேற காலிலே வர்றாங்க, இல்லை வாடகை காலிலே வர்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இவருக்கு என்ன சிறப்புன்னா, மற்ற நடிகர்களை எடுத்துங்களேன், விஜய் எடுத்துங்களேன், ஒரு சினிமா பின்புலம் இருக்கு, ரெண்டு வகையான பின்புலம் இருக்கு. அதே மாதிரி மற்ற நடிகர்கள் தனுஷ் எடுத்துங்க, அவருக்கு அதே மாதிரி ரெண்டு வகையான பின்புலம் இருக்கு. ஏன்னா அவருடைய அண்ணன் இயக்குனர், அவங்க அப்பா வந்து இயக்குனர். இப்படி நீங்க ஒவ்வொருத்தருக்கும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் வளர்ந்துருக்க சூர்யாவில இருந்து கார்த்தியில இருந்து ஏறத்தாழ எல்லாருக்குமே இந்த மாதிரியான பின்புலங்கள் இருக்கு. ஆனா அஜித்துக்கு அப்படி ஒரு பின்புலமே கிடையாது. ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். அதுவும் அந்த காலகட்டத்திலலாம் போட்டிகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கதாநாயகனா வந்து, அதுல இன்னும் சொல்ல போனா அவர் வந்த காலகட்டத்தில் ஒரு தமிழ் தமிழ் முகம் தாண்டி ஒரு அந்நிய முகமாவே இருக்கும். அவருடைய பேச்சு உள்பட இன்னைக்கு கூட நீங்க ஒரு முழுமையான தமிழ்ல இருக்குமா அப்படின்னா நல்லா உத்து கவனிச்சு பார்த்தவங்களுக்கு ஒரு வட இந்தியக்காரர் தமிழ் பேசுறது மாதிரியான அந்த துணி தான் இருக்கும். ஆனா இப்படியான ஒரு துணியை வச்சுக்கிட்டு, அது நம்ம பக்கத்து முகம் மாதிரி இல்லாத ஒரு முகத்தையும் வச்சுக்கிட்டு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு தலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா, அஜித்துக்கு முதல்ல வந்து ஒரு தான் மேல உள்ள நம்பிக்கை ஒண்ணு, இன்னொன்னு எந்த வித பின்புலமும் இல்லாம ஒரு பக்கம் வந்திருக்காரு. இன்னொரு அஜித்துக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற நடிகர்கள்லாம் நடிப்பாங்க, கூடுதலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற ஏதாவது அந்த பணத்தை வச்சு வேற பக்கம் முதலீடு பண்ணுவாங்க. ஆனா அஜித்துக்கு என்ன அப்படின்னா சினிமாவை தாண்டி வேற வேற, அதுல குறிப்பா இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா சினிமாவை தாண்டி அவர் ஒரு மிகச்சிறந்த மெக்கானிக்கு, கார் ஓட்டுறதுல விற்பனர், விமானத்து மேல அவருக்கு ஏகப்பட்ட ஆசை. இதையும் தாண்டி அவர் ஒரு பைக் ரேசர். இந்த பைக்கில் விழுந்து பல முறை வந்து அடிபட்டா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு மறுபடியும் பல பேர் ஒடியாந்துருவாங்க. ஆனா இதை இல்லாம அஜித் மீண்டும் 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 அந்த துறைக்கிலே இருந்து போய் இருந்து அதை ரெண்டையும் ஒரு மனுஷன் வந்து கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. அதையும் தாண்டி இப்ப பல அடுத்த இந்த முறை கார்ல வந்து கார் ரேஸ்ல வின் பண்ணிட்டு வேற வந்தார். இப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா சினிமாவை தாண்டி அஜித்துக்கு இன்னொரு முகம் இருக்கு. அதனாலதான் அவர் ரசிகர்கள் எல்லாரும் என்ன அவரை தலை தலைன்னு கூப்பிடுறாங்க. தலைன்னு கூப்பிட்டா கூட அவர் சொல்லிட்டாரு, என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்ல அஜித்துன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னா கூட பல பேர் என்ன அப்படின்னா, எங்க தலை தான் நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. சரி, அஜித்துடைய இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னா, ஆரம்பத்துல அவரு யதார்த்தமா ஒரு சினிமா இயக்குனர் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்தார். வந்தவர் ஒரு தெலுங்கு படம் பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற படத்துல நடிக்கிறாரு. யதார்த்தமா அமராவதி படத்துல அவர் ஹீரோ கிடையாது. ஆனா ஒரு சில பேருக்கு அப்படி வாய்ப்பு அமையும் போல இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை வச்சு பண்ணலாமே அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ண பிறகுதான் யாரா அந்த பையன் சொல்றாங்களே, யாரா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி அப்படி உத்து கவனிக்கிற ஆளா முதல்ல அஜித் வந்தாரு. வந்த உடனே அஜித் முன்னேறிட்டாரா அப்படின்னா இல்லைங்க.
பெரிய அளவுக்கு பாடுபட்டு தான் முன்னேறாரு. ஏன்னா புஷ்அப் பண்றதுக்கு ஆள் கிடையாது. அதுக்கு பிறகு ஆசை அப்படிங்கிற திரைப்படம் அஜித்துக்கு ஒரு இடத்தை கொடுத்தது. அதுல வரக்கூடிய பாடல்களும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தேவாவுடைய பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் அடிச்சு கொடுத்த பாடல்களா இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு படமா முன்னேறி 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 அதுலயும் அதுக்கு பிறகு கவனிச்சு பாத்தீங்கன்னா சிட்டிசன் மாதிரியான, ரெட் மாதிரியான தோல்வி படங்கள் இருந்தா கூட தோல்வி படங்களாலையும் அஜித் வந்து பேசப்பட்டார். அதுக்கு பிறகு வாலி மாதிரியான திரைப்படங்கள் அவருக்கு பெரிய அளவுக்கு பேர் எடுத்து கொடுத்துச்சு. இப்படி திரைப்படங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா தன்னை உருமாத்திக்கிட்டு தன்னை உருமாத்திக்கிட்டு இதையும் தாண்டி இப்ப நடிப்புக்கு தீனி போடணும் இல்லையா, அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப வரலாறு மாதிரியான திரைப்படங்களை தேர்ந்தெடுத்தார். வரலாறு மாதிரியான படங்கள் ஆக்சுவலா கமல்ஹாசன் மாதிரியான நடிப்பு ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களை நடிக்கக்கூடிய படம் ரொம்ப அசால்ட்டா அதுல ரெண்டு அஜித்தை நீங்க பார்க்க முடியும். அதுல இந்த வரலாறு பரதம் தெரிஞ்ச அந்த அஜித்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஆடிடுவோம், இப்படியெல்லாம் அஜித்துக்கு முடியுமாடா அப்படின்னு அந்த காலகட்டத்துல வந்த அளவுக்கு அஜித் தன்னை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டாரு. சரி, இதுதான் அப்படின்னா இன்னொரு பக்கம் கவனிச்சு பாத்தீங்கன்னா மங்காத்தா மாதிரியான திரைப்படங்கள், அதே மாதிரி பில்லாவில் அவர் நடிச்ச அந்த கேங்ஸ்டர் மாதிரியான ரோல் வந்து அஜித்தை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சுச்சு. அதுக்கு பிறகு அஜித் இன்னைக்கு கவனிச்சு பாத்தீங்கன்னா இன்னொன்னு அஜித் கிட்ட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கதாநாயகன்கள் மட்டும் இல்ல, வெளி சமூகத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்த பல பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு எல்லாத்துலயும் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. உடையில இருந்து உணவுல இருந்து. அதே மாதிரி ஏன்னா நிறைய பேர் தொண்ணூறு வயசுல வந்து விக்கு வச்சுக்கிறவங்க உண்டு, தொண்ணூறு வயசுல விடாம டை அடிச்சு நல்லா தெரியும் நமக்கு, அப்படி இருக்கவங்க உண்டு. ஆனா ஏறத்தாழ நாற்பது வயசுலயே சால்ட் பெப்பர் லுக்கோ இல்ல பெப்பர் சால்ட் லுக்கோ ஏதோ ஒரு லுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து அஜித் ரொம்ப யதார்த்தமா எனக்கு இதப்பாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்துட்டா. அதுக்கு பிறகு பல படங்கள் விசுவாசம் மாதிரியான அது ஒண்ணு இருக்கு, வி ஆரம்பிக்கக்கூடிய பல படங்கள் நடிச்சுட்டாரு அஜித். இப்பதான் ரெண்டு படங்கள் வேற வேற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு வேற பேர்ல வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இன்னொரு பக்கம் கவனிச்சு பாத்தீங்கன்னா நான் இப்படித்தான் என்னை நம்பி வந்தா படத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் தன்னை ஒப்பு கொடுத்தது இன்னொரு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அஜித்துக்கு ஒரு பக்கம் பின்புலம் இல்லாத ஒரு நடிகர், அதையும் தாண்டி சினிமாவை தாண்டி வேற ஒரு துறையில கவனம் செலுத்தக்கூடிய நடிகர், இன்னொன்னு இமேஜ்னா என்ன விலை அப்படின்னு கேட்கக்கூடிய நடிகர், அதை பத்தி கவலையே படாத ஒரு நடிகர் அஜித். அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது மே ஒண்ணுல வருது. இன்னும் சொல்ல போனா அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சில இன்னைக்கு நீங்க கவனிச்சு பார்த்தா அவர் பேரு மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்கு. ஆனா அஜித்துக்கு மேல ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னா இருக்கு. என்ன வகையான குற்றச்சாட்டுகள்னா, வளர்ந்த மனிதர்களுக்கு, மக்கள் மத்தியில புழங்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது சகஜம்தான். என்னன்னா அவர் யாரையும் கண்டுக்க மாட்டாரு, புது மேடைகளுக்கு வரமாட்டாரு அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு சில குற்றச்சாட்டுகள் உண்டு. அதை பத்தி அஜித் கவலைப்பட்டது மாதிரியே தெரியல. நான் இப்படித்தாப்பா என் வேலையை பாக்குறேன், ரசிகர்கள்ட்டையும் எனக்காக நீங்க அதை பண்றீங்க, முடிஞ்சா படம் வர்றப்ப பாருங்க, அவங்கவுங்க தொழிலை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இப்படி சொன்னதுனாலதான் ரசிகர்களுக்கு அவர் மேல என்ன கூடுதலான ஆர்வமா அப்படின்னு தெரியல, இன்னும் கூடுதலா தலை தலைன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சமீபத்துல அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளேன்னு வேற எங்கேயாவது மேடைகள் போட்டு அங்கேயும் கத்தி அஜித் அதுக்கு பிறகு என்ன விட்டுருங்க சாமி பேசாம அப்படின்னு சொன்னா கூட ஒரு ரசிகர்கள் கேட்கல அப்படிங்கிற இடத்துக்கு இன்னொரு பக்கம் வந்துட்டாங்க. சமீபத்துல அடிபட்ட பேர் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஹீரா தொடர்பான பேர் ஒரு பக்கம் அடி ஒரு பக்கம் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஹீராவுமே வந்து இணையத்துல அதை பத்தி எழுதியிருந்தாங்க. ஹீரா அது அவங்களுடைய சொந்த விருப்பம். ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் மறுபக்கம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு சிலருக்கு பக்கங்கள் குறைவா இருக்கும், ஒரு சில பேருக்கு மறுபக்கம் நிறையா இருக்கும், அவ்வளவுதான். அஜித்தை பொறுத்த வரைக்கும் மறுபக்கம் அப்படிங்கிறது குறைவு. அதுலையும் குறிப்பா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஹீரா ஹீரா ஏறத்தாழ அஜித்துக்கு வாய்ப்பு நிறைய வாய்ப்பு வாங்கி கொடுத்ததாகவும் அதுக்கு பிறகு அஜித் தன்னை கண்டுக்கல அப்படிங்கிறது மாதிரியான இந்த குற்றச்சாட்டையும் ஹீரா வச்சிருந்தாங்க. அதே ஹீரா அதுக்கு பின்னாடி சரத்குமாரோடையும் பேசப்பட்டாங்க. அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை, அது குறித்து நம்ம யாரும் பேசணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அதே நேரத்துல அஜித்தை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாறுபட்ட நடிகர் நடிகராகவும் இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவருக்கு ஒன்றிய அரசுடைய பத்ம விருதுகளும் காத்திருக்கு. அந்த வகையில அஜித்துக்கு வாழ்த்துக்கள். அஜித் மேலும் மேலும் வளரட்டும். நன்றி, வணக்கம்.